Nediyon வணக்கம். இன்று நாம் கோயம்புத்தூரிலிருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இஷா யோகா மையம் என்ற இடத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல ஆதியோகி சிலை கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டு அங்கு நிறுவப்பட்டுள்ளது. அந்த இடத்தை நோக்கி இப்பொழுது கோயம்புத்தூரிலிருந்து நமது பயணத்தை நாம் துவக்கியுள்ளோம். இந்த பகுதி மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ள பகுதியாக காணப்படுகின்றது. ஏற்கனவே அந்த பகுதியில் காருண்யா யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டுள்ளது. அது அந்த பகுதியும் இந்த பகுதியும் இரண்டும் இணைந்துமே அந்த பகுதியில், அதாவது யானை வழித்தடத்தில் அவைகள் கட்டப்பட்டதாக, அதாவது 1 ஏக்கர் 2 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டவைகள் அல்ல. இந்த அதாவது இஷா யோகா மையம் ஃபவுண்டேஷன் பெயரில் பதிவு செய்யப்பட்ட இந்த இடமானது கிட்டத்தட்ட 400 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது அல்லது சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இரண்டு, அதாவது இந்த பக்கம் ஒரு மலை முகடு போன்ற ஒரு மலை ஒரு நீட்டி காணப்படுகின்றது. அதே போன்று சிறுவாணி ஆறு வெள்ளியங்கிரி மலை என்று அழைப்பார்கள். இந்திய கேரள எல்லை பகுதியாகவும் காணப்படுகின்றது. அந்த ஒரு கூம்பு போன்ற ஒரு, அதாவது மலையில் இடுக்கு போன்ற ஒரு பகுதியில் இந்த இஷா யோகா மையம் ஃபவுண்டேஷன் ஆனது நிறுவப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சிலையை, அதாவது பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 112 அடி உயரம் கொண்ட ஆதியோகி சிலையை இன்றைய, அதாவது இன்றும் பிரதமராக நீடித்துக் கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களால் திறக்கப்பட்டிருக்கின்றது. அது திறக்கப்பட்ட ஆண்டு 2017, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2015-16ஆம் ஆண்டு வரை அங்கு ஏற்பட்ட சர்ச்சைகள் மிகப்பெரிய அளவில் இருந்தன. இன்றும் அந்த சர்ச்சைகள் தொடர்ந்து காணப்படுகின்றன. ஒருவேளை இந்த சிலையே அங்கு ஏற்பட்ட சர்ச்சையின் காரணமாக, அதாவது பிரதமர் அலுவலகம் வரையும், அதே போன்று அனைத்து நமது தமிழகத்தில் உள்ள, அதாவது ஆளுநர் அலுவலகம், அதே போன்று முதலமைச்சர்களின் அலுவலகங்கள், பக்கத்து மாநில ஆளுநர்களின் அலுவலகங்கள், ஜனாதிபதி அலுவலகம் வரை, அதே போன்று ஊடகங்கள், அரசியல்வாதிகள், முதலாளிகள், பெரும் முதலாளிகள், சினிமா பிரபலங்கள் என்று அனைவரையும் கவர்ந்து அந்த இடத்துக்கு சுற்றுலா நோக்கத்துக்காகவும், அதே போன்று அவர்களை எந்த கேள்வியும் கேட்க விடாமல் தடுக்கும் நோக்கத்துக்காகவும் தான் இவ்வளவு பெரிய சிலை 2017 நிறுவப்பட்டதா என்ற சந்தேகம் பலரின், அதாவது மக்களிடம் எப்பொழுதுமே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. பல பத்திரிகையாளர்கள், ஆய்வாளர்கள், அதே போன்று மனித உரிமை ஆய்வாளர்கள், வன பாதுகாப்பு வன ஆர்வலர்கள் என்று பல்வேறு பட்ட மக்களும் இந்த சந்தேகங்களை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் அங்குதான் கோயமுத்தூரிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பைக்ல போய்கிட்டு இருக்கோம். இப்ப கிட்டத்தட்ட அந்த பகுதிக்கு வந்தாச்சு. அவர்களுடைய வாகனங்கள் நிறுத்தும் இடத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம் பாருங்க.
இது அதாவது வலது பக்கமாக சென்றால் அவர்களின் அலுவலகம் இருக்கும் பகுதிக்கு சென்று விடலாம். இடது பக்கமாக சென்றால் ஆதியோகி சிலை மற்றும் பல கட்டமைப்புகள் கட்டப்பட்டுள்ளன. அந்த இடங்களுக்கு நாம் செல்லலாம். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 5 லட்சம் சதுர மீட்டர் இதுதான் அவங்களுடைய வாசல். இது உள்ள போனா வலது பக்கமா போனா அவங்களுடைய அலுவலகம் மற்றும் பல்வேறு கட்டடங்களும் காணப்படுகின்றன. அங்கு சென்று விடலாம். நடுவில் உள்ள இந்த சாலையில் இடது பக்கமாக சென்றால் ஆதியோகி சிலை மற்றும் பல கட்டமைப்புகள் இங்கு இருக்கின்றன. இது மிகப்பெரிய அதாவது விழாக்கள் நடைபெறும் பகுதி இந்த ஆதியோகி சிலையை சுற்றியுள்ள பகுதி தான். இப்பொழுது அங்குதான் நாம் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது 4 சக்கர வாகனம் கார்ல போனா கொஞ்சம் கூடுதல் கட்டணம் 50 ரூபாய் கேட்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். 10 ரூபாய் வந்து இருசக்கர வாகனத்துக்கு கேட்டாங்க. நான் இப்ப நம்ம உள்ள போய்கிட்டு இருக்கோம் அந்த இடத்த. இந்த இடத்துலதான் அவங்களுக்கு அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நுழைவுச் சீட்டை வாங்கிட்டு நம்ம வாகனம் நிறுத்தும் இடத்துக்கு ஒரு 10 ரூபாய் கேட்காங்க நிப்பாட்டுறதுக்காக. இப்ப நம்ம இந்த இடத்துல உள்ள போக போறோம். பாருங்க, எவ்வளவு ஒரு மிக பிரம்மாண்டமான இடத்தில் இது கட்டப்பட்டுள்ளது என்று நீங்க போக போக தெரிஞ்சுக்கிடுவீங்க. கிட்டத்தட்ட 1990களில் இது அதாவது போலுவாம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் அதாவது ஜெகதீசு என்ற அதாவது இயற்பெயர் ஜெகதீசு, அவர் ஜக்கிவாசுதேவ் என்று பின்னாட்களில் அறியப்படுகின்றார். இந்த பகுதியில் குடியேறிய பிறகு அதை வெள்ளியங்கிரி மலையின் இந்த இடுக்கு போன்ற இந்த பகுதியில் குடியேறிய பிறகு ஒவ்வொன்றாக அவர் பணியை துவக்குகின்றார். இங்கு உள்ள விவசாய நிலங்களை வாங்குகின்றார். அதன் பிறகு 1994இலிருந்து 2005 வரை 11 ஆண்டு காலகட்டத்தில் 37,424 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட கட்டடங்களை கட்டுகின்றார். அதிமுக ஆட்சி காலம் 2006இலிருந்து 2011 வரை 5 ஆண்டு காலத்தில் 55,044 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட கட்டடங்களை கட்டுகின்றார். அப்பொழுது திமுக ஆட்சி. இதுதான் பஞ்சாயத்து அனுமதி கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இது வனத்துக்கு பக்கத்துல மலைக்கு பக்கத்துல இருக்கிறதுனால வன பாதுகாப்பு மற்றும் மலை பாதுகாப்பு அதாவது அரசின் அதிகாரங்களில் கீழ் உள்ள அதாவது அந்த அமைப்புகளிடம் இவர்கள் அதிகாரம் அதாவது அனுமதி பெறவில்லை. அதே போன்று அங்கு சென்று இவர்கள் எதையும் கொடுக்காமல் தான் இந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்க. இதை பற்றி 2012, 11, அதே போல 13, 14, 15 வரை பல ஆய்வுகள் செய்யப்பட்டு விதிமீறல்கள் இருப்பதாக அப்பட்டமாக அரசு அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுதும் இது நீடித்திருப்பதற்கு இந்த சிலை மட்டும்தான் காரணமா? இதுதான் ஆதியோகி சிலை வரும் பொழுது அந்த நம்ம இருசக்கரணத்துல வாகனம் போது இடது பக்கமா இந்த சிலை தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும், மிக பிரம்மாண்டமான தோற்றத்துடன். இந்த சிலை நிறுவப்பட்டது 2017இல். நிறுவப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் இதன் ரொம்ப பிரபலமாயிடுச்சு. ஏராளமான மக்கள் வந்து செல்வதாலும் பிரபலமான பல அரசியல்வாதிகளும் தொழிலதிபர்களும் அதே போன்று பல்வேறுபட்ட நபர்களும் வருவதால் இப்பொழுது அந்த சட்ட விதிமீறல்கள் இதில் மறைந்து போய்விட்டதாக காணப்படுகின்றது. எதிரே தெரியுது பார்த்தீங்களா அந்த மலை, இந்த பக்கம் உள்ள மலை, இந்த இரண்டு மலைகளுக்கும் இடுக்கில் தான் கிட்டத்தட்ட 400 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய கோயில்கள் கூட இவ்வளவு பெரிய பரப்பளவில் கட்டப்படவில்லை என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அங்கெல்லாம் இல்லாத கடவுள் இங்கு மட்டும் இருக்கின்றார் என்று நாம் இந்த 2025 ஆண்டு கூட அறிவியல் இவ்வளவு பெரிய வளர்ந்த பிறகு கூட நம்ப வேண்டும் என்று ஒரு கட்டாய சூழல் நமக்கு ஏற்பட்டுள்ளது. தெளிவா பாருங்க, கிட்டத்தட்ட தஞ்சையில் உள்ள நம்மளது பெரிய கோவில் மிகப்பெரிய பரப்பளவு கிடையாது, 400 ஏக்கர் பரப்பளவிலாம் கட்டப்படவில்லை. அதே போன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இது இவ்வாறு பல கோவில்கள் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கோவில்கள் இருக்கின்றன. திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவில் என்று மிகப்பெரிய கோவில்கள் கூட இவ்வளவு பெரிய பரப்பளவில் கட்டப்படவில்லை. ஏன் முருகன் கோவில் பழனியில் கட்டப்பட்டது, திருச்செந்தூரில் இருப்பது கூட இவ்வளவு பெரிய பரப்பளவில் கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் இல்லாத கடவுள் இந்த சிலையை வைத்த பிறகு இங்கு வந்து இருக்கின்றார், அதை நாமும் நம்ப வேண்டும் என்று இன்றைய சூழலில் நாம் அவ்வாறான ஒரு 2025ஆம் காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வேறு வழி இல்லை, நம்பித்தான் ஆக வேண்டும். 2012, 11, 13, 14 என்று பல ஆண்டுகளில் ஆய்வுகள் செய்யப்பட்டன. அதிகாரிகளால், வன பாதுகாப்பு அதிகாரிகளாலும் பல்வேறு அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டது. இங்குள்ள கட்டடங்கள் இப்பொழுது வரை அனுமதி பெறப்படாமல் தான் கட்டப்பட்டிருக்கின்றன. யானைகள் வழித்தடத்தில் இல்லை என்றாலும் யானைகள் வலசை செல்லும் வழியில் இருப்பதாக வார்த்தைகளை மாற்றி இன்று வரை அது கட்டடங்கள் நிலைத்துக் கொண்டிருக்கின்றன. ஏன் காருண்யா பல்கலைக்கழகமும் அவ்வாறு தான் கட்டப்பட்டதாக சொல்கிறார்கள். இந்திய அரசு தமிழக அரசின் அலட்சியத்தால் இவ்வாறு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதை பற்றிய மேலதிக தகவல்களை அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நான் பழனிக்குமார் மாடசாமி, மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.